உடலில் ரத்தம் இல்லாவிட்டால் என்னென்ன அறிகுறிகள் காட்டும்? மருத்துவ விளக்கம். இரத்த பற்றாக்குறை உடம்புல பல வகையான அறிகுறிகளை வெளிப்படுத்தும். உடம்புல ஹீமோகுளோபின் குறைபாட்டால பாதிக்கப்படாம இருக்கிறதுக்கு உங்க வாழ்க்கை முறையை தாங்க நீங்க சேஞ்ச் பண்ணணும். உடம்புல ஹெச்பி இயல்பான அளவுக்கு வந்து நம்ம மெயின்டைன் பண்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த ஹீமோகுளோபின் குறைபாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா பல காரணங்களாக பல வகைகளாக நமக்கு வந்து அறிகுறிகளாக தோன்ற ஆரம்பிக்கும். இது சரியான நேரத்துல நீங்க சரிப்படலை அப்படி சரி பண்ணிக்கல அப்படின்னா அது ரொம்ப ஆபத்துல தாங்க போய் முடியும். உடம்புல பல வகையான நோய்கள் வந்து இதனால வரும். இந்த இரத்த சோகை காரணம் உடம்புல இரும்பு சத்து குறைபாடு அப்படின்னு கருதப்படுது. உடம்புல இரத்த குறைபாட்டுடைய அறிகுறிகளையும் இரத்த குறைபாட்டை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத பத்தியும் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்கலாம். இரத்த சோகையுடைய அறிகுறிகள்: பலவீனமாக உணர்றது, தேவையில்லாத மயக்கம், சுவாசிக்கிறதுல சிரமம், தலைவலி மற்றும் கைகால்கள் குளிர்ச்சியாக இருக்கும், தமனிகள் வேகமாக நகரத் தொடங்கும். ஒரு ஒவ்வொரு நாளுமே உண்ணக்கூடிய உணவுல பசலைக்கீரை சேர்க்கிறது ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னா உடம்புல இரும்பு சத்து குறைபாட்டால ரத்த சோகை வருது. இதனால இந்த இரும்பு சத்தை அதிகரிக்கிறதுக்காக ஆஹ் இதை நம்ம சாப்பிடலாம். இந்த பசலைக்கீரையில அதிக அளவு இரும்பு சத்து இருக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய ரத்த சோகையை நீக்குது. நீங்க ரத்த சோகையால பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா உங்க உணவுல தக்காளியை கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. ரத்த சோகையை போக்குறதுக்கு தக்காளியுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சாலட், காய்கறி இல்லைன்னா சூப் பண்ணி தினமும் குடிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் மலிவாகவும் கிடைக்கக்கூடியது. அடுத்ததாக வாழைப்பழம். இதுவுமே ரத்த சோகை ஏற்பட்டால் தினமும் சாப்பிடுங்க. ஏன்னா வாழைப்பழத்துல இரும்பு சத்தும் பொட்டாசியமும் இருக்கு. இதனால ரத்த குறைபாட்டை சீக்கிரமா போக்கலாம். அதே மாதிரி தினமும் நாலுல இருந்து ஐந்து திராட்சையை கழுவி பால்ல போட்டு காய்ச்சுங்க. இப்ப பால் வெது வெதுப்பானதுமே குடிங்க. விரும்பினா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீங்க குடிக்கலாம். உலர் திராட்சை வந்து உடம்புல ரத்தத்தை உற்பத்தி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது பலவீனத்தையும் நீக்கும். ஸோ உடம்புல ரத்த குறைபாடு அப்படின்றது ரொம்ப ஆபத்தானதுன்றதுனால இது உணவு மூலமா நம்ம சரி பண்றது ரொம்ப நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.